ரஜினினா வில்லன், அந்த இமேஜ் அவ்வளோதான், மெயினான ரோல், வெயிட்டான ரோல், இது எப்படி ரஜினி தாங்குவார் அப்படிங்கிற ஒரு மேட்டர் தான் தேவர் மீன்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு மறுநாள் வந்து காலி பண்ணிருக்காரு ரெண்டு நிமிஷத்தில். பத்து, அது இருபது பேக்கெட், அது இருபது சிகரெட் ஒரு பாக்கெட்டில். பாஸ்கர் வந்து என்ன ரஜினி இவ்வளோ சிகரெட் அடிச்சு நீ பாட்டு போட்டுக்கிட்டே இருக்கீங்க, வா டென்ஷன் ஆகாத, நான் இருக்கேன் வா. ஸோ வர்ற லாபத்தில் பூரா படம் சூப்பர் டூப்பர் ஹிட், சுந்தர்சி பண்ணப்படாது. ஸோ சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதில் வர்ற ப்ராஃபிட்டை பூரா ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. ஸோ இது மாதிரி ரஜினி சார் வந்து யாராவது தெரியாமல் பண்ணுற விஷயங்கள் நிறையா இருக்குது சார். சொல்லிட்டே போகலாம். அவர் வந்து ஓவர்
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு சார்.
எப்படி இருக்கீங்க சார்? சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒருத்தருக்கு வீடே வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சில தயாரிப்பாளர்களுக்கும் சரி, சில நண்பர்களுக்கும் சரி, யாருக்கும் தெரியாமல் சில விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வருது காதுக்கு. ஆனால் வெளிப்படையாக இன்னும் யாரும் சொல்லலை. அநேகமாக நம்ம இது முதல் முறையாக சொ நீங்கள் தான் இதை எக்ஸ்க்ளூசிவாக சொல்ல போறீங்க. என்னதான் நடந்தது சார்? நிஜமாவே ரஜினி சார் யாருக்கு வந்து வீடு வாங்கி கொடுத்தாரு?
சார் அவர் வந்து செய்கிற உதவியில் வந்து அவரும் சொல்ல மாட்டார், வாங்குறவங்ககிட்டையும் வந்து சொல்ல வேணான்னு சொல்லிடுறார். அது அவருடைய பாலிசி. நான் சொல்றி சொல்லி செய்கிற உதவிகள் வந்து அது நல்லா இருக்காது அப்படிங்கிற அவருடைய தாட்ஸ். அது அவரை வந்து திரையுலகத்தில் ஒரு, அதாவது அதை சின்ன சின்ன கேரக்டர் பண்ணி ஒரு வில்லனாக பண்ணிகிட்டு இருந்த ஒரு ரஜினியை ஒரு மாஸ் ஒரு ரோலில் ரெடி பண்ணி நீ தான் ஹீரோ படத்துக்கு அப்படின்னு சொன்னது கலைஞானம் அவர்கள். ஸோ அவருக்கு தான் நம்ம வந்து ரஜினி சார் இப்போ சமீபத்தில் வீடெல்லாம் வாங்கி கொடுத்து அவருடைய போய் அதை சந்தித்து பார்த்து எல்லாம் பேசின ஒரு விஷயம் அது. பட் கலைஞானம் சார் கூட அவருடைய நன்றியை மறக்காமல் இந்த வீடை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ரஜினிகாந்த் வந்து இந்த அளவுக்கு மிகப்பெரிய உயர்வில் இருக்கார் அப்படின்னா அது கலைஞானம் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு காரணம். அது அந்த பைரவி எப்படி கமிட் பண்ண ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னா, தேவர் ஃபிலிம்ஸில் வந்து அவர் கொடி கட்டி பறக்கிறார். எம்ஜிஆர்எல்லாம் வச்சு நிறையா பண்ணி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த கதை இலாக்கான்னு ஒன்று இருக்கும். இப்போ சத்யா மூவிஸ் கதை இலாக்கா, இந்த மாதிரி சிவாஜி படம் கதை இலாக்கான்னு இருக்கு. அப்போ தேவர் ஃபிலிம்ஸ் கதை இலாக்கா, அதில் ஒரு பத்து பேர் உட்காந்து தான் அந்த கதையை உருவாக்கி எம்ஜிஆர் படமோ இதுவோட வந்து உருவாக்குற மேட்டர். அந்த டிஸ்கஷனில் இருந்தவங்க தான் கலைஞானம் அவர்கள் எல்லாமே. அது அப்போது அவர் வந்து ஒரு ஒரு கதை ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு நம்ம ஹீரோ வந்து, ஏன்னா அவர் இந்த ஆறு புஷ்பங்கள் இந்த சில படங்கள்லாம் வந்து கலைஞர் ட்ராவல் பண்ணும்போது ரஜினியுடைய அந்த ஃபாஸ்ட்டு அந்த ஸ்டைலு பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது ரஜினிக்காக ஒரு கதையை ரெடி பண்ணி இவரை ஹீரோ வச்சு நம்ம பிளான் பண்ணிடலாம்னு சொல்லி கலைஞர் அவர்கள் மைண்ட் செட் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் வரும்போது ரஜினி சார்ட்டையும் சொல்லும்போது நான் படம் பண்ணால் நான் வச்சு படம் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி ஹீரோவாக்குங்கிற ஒரு கன்வே பண்ணிட்டார் கலைஞானம் சார். அப்போது ரஜினி சாருக்காக ஒரு கதையும் ரெடி பண்ணிட்டார். ரெடி பண்ணி பண்ணும்போது ஃபினான்சியல் கொஞ்சம் வேணும். அப்போ அவருடைய குரு மாதிரி நினைக்கிறவர் தான் தேவர்.
எம்இ சாண்டப்பா சின்னப்பா தேவர் அவர்கள். இப்போ அவர்கிட்ட போய் ஒரு விஷயத்தை சொல்லும் போது தான் கதை நல்லா இருக்கு கலை, நீ படம் பண்ணு, எத்தனை நாளைக்கு தான் டிஸ்கஷனுக்கு வருவேன், இது பண்ணுவேன், கதையில் உருவாக்கி தருவேன், நீ என்னைக்கு வளரணும்ல, ஸோ நீ படம் பண்ணு, நல்ல விஷயம், உனக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட நீ கேளு, உனக்கு பணம் தரேன் அப்படிங்கிற விஷயத்தையும் தேவர் சார் வந்து சொல் தேவரையா சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ ஃபினான்ஷியல் அவருக்கு ஓகே ஆகிடுச்சு. இதை எதிர்பார்க்கல கலைஞன் அவர்கள். இப்போ ரஜினி சார்கிட்ட போயிட்டு, இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், ஃபைனான்ஸ் ரெடி பண்ணியாச்சு பண்ணியாச்சு, நம்ம ஆரம்பிக்க போகும்போது ரஜினி சார் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். இந்த கதை கேட்டவுடனே ரஜினி சாரே ஷாக் ஆகுறாரு. சார் இவ்வளோ பெரிய வெயிட்டான ஒரு மெயின் ரோல் வச்சுட்டு எப்படி அதில் வந்து ஸ்ரீகாந்த் வில்லனாக போடுறாங்க. ஸோ ரஜினி சார் வந்து வில்லனாக இருந்தவர் வந்து அதில் ஹீரோ ஆக்குறார் பைரவி படம் இது. அப்படி இந்த கதையை உருவாகுது.
அப்போ அந்த டைம்ல ஸ்ரீகாந்த் சார் ரொம்ப உச்சத்தில் இருந்தார்ல சார்?
ஆமாம் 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 ஹீரோவை பண்ணிகிட்டு இருந்த, அதாவது அப்பவும் வந்து நீங்கள் இந்த தங்கப்பதக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் ஈக்குவலாக பண்ணியிருப்பார் கேரக்டரை. ஸோ ஹீரோ லிஸ்ட்டில் தான் அவர் ட்ராவல் ஆகிட்டே இருக்கார். கேட்ப
அப்போ இவர் தான் அப்போ இவர் தான் ஃபர்ஸ்ட் அப்படியே மேலே வர்றாரு ரஜினி சார்.
ஆமாம் ஆமாம் அப்போ வந்து அப்கமிங்கு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. பாலச்சந்திரன் மூன்று முடிச்சு அவர்கள் அந்துலேனி கதா அப்படின்னு எல்லாம் உருவாயிடுச்சு. உருவாகிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. வந்துடும்போது என்னென்னா வில்லன் இமேஜில் தான் ட்ராவல் பண்ணுறார் ரஜினி சார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சிகரெட்டை தூக்கி போடுறது, அவர்கள் படம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. அவர் பார்த்தாலே பயமாக, ரஜினி சாரை பார்த்தாலே அப்படியே ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். ஸோ இந்த காயத்ரி காயத்ரிலாம் பார்த்தீங்கன்னா கொடூரமான ஒரு வில்லன். அதை ஸ்ரீதேவி உள்ளே லாக் பண்ணி வச்சு சிவப்பு ரோஜாக்கெல்லாம் ஒரு படம் பண்ணாங்க இல்லையா, அது காயத்ரியோட இன்ஸ்பிரேஷன் தான் கிட்டத்தட்ட, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அவ்வளோ கொடூரமான ஒரு கேரக்டர்லாம் பண்ணியிருப்பார். ஸோ ஒரு ஆக்டர் எந்த கேரக்டர் பண்ணணுங்கிற ஒரு மோட்டிவேஷனில் அப்போது கலைஞன் அவர்கள் தான் உன்னுடைய சேஞ்சஸே நம்ம மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்லும்போது ரொம்ப ரஜினி சாரே மிரண்டு போயிட்டார். இவ்வளோ வெயிட்டான ஒரு கதை, ஸ்ரீகாந்த் வேறு வில்லனா போகிறீங்க, பேசிட்டிங்களா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ரஜினி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. ஸோ ரஜினி சாரை பொறுத்த மட்டும் கலைஞனை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டார் மைண்டில். இப்போ அடுத்து டைரக்டர் யார் போடலான்னு ஒரு தாட்ஸ் போகுது. அப்போ இந்த தேவர் ஃபிலிம்ஸ் கதை இலாக்காவிலேயே ஒரு பத்து பேர் உட்காருவாங்களே, அதில் வந்து பாஸ்கர்னு வந்து அவர் டிஸ்கஷனில் போவார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா டைரக்டர் ஸ்ரீதர் சாரோட கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் வந்து அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணுவார். ஸோ மிகப்பெரிய படங்கள், அதாவது எம்ஜிஆர் படம், சிவாஜி படம் எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ பயங்கர டேலண்ட் பர்சன் அவர். கலைஞானம் அவர்களுக்கும் பாஸ்கர் அவர்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வேறு இருக்குது. ஸோ தேவர் தேவர் ஃபிலிம்ஸ் கதை இலாக்கெல்லாம் ஒன்றா வந்து பண்ணுறவங்க. அப்போ இப்படி ஒரு படம் பண்ணலாங்கும் போது வந்து முதல் கலைஞானை ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து பட்டுன்னு நினைக்கிற ஒரு டைரக்டர் தான். ஸோ அவரை தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, ஏன்னா அவரும் டிஸ்கஷனில் இருக்கிறவர். அப்போ பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு மேட்ரு போகுது. அப்போ பாஸ்கர் சார் வந்து ஒரு படம் பண்ணணும் டைரக்ஷனில் அப்படின்னு அவருடைய முயற்சி ஒரு பக்கம் ட்ராவல் ஆகுது. இப்படி போது இவ இவங்களோட நட்பு இருக்குது. இப்படி போகும்போது பாஸ்கர் சார் வந்து திருப்பதிக்கு அப்பப்போ பெரும்பாலும் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு போயிட்டு வருவார். படமே பண்ணலை, என்னடா பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு, வாய்ப்பு இன்னும் கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப அப்செட்டாக ஒரு தடவை திருப்பதி போயிட்டு வருன்ட்டு கலைஞானம் அவர்கள்ட்ட தான் நூறுரூவா பஸ்ஸுக்கு காசு கொடுங்க போயிட்டு வரணும்னு கேட்குறாரு. திருப்பதி என்ன போயிட்டு வா பாஸ்கர்னு சொல்லி கலைஞானம் தான் நூறுரூவா கொடுக்குறாரு. அந்த நூறுரூவா தான் திருப்பதி போகிறார். ஸோ ஜனவரி ஒன்றாம் தேதி அங்கே திருப்பதி பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப அப்செட் ஆகி, சரி சினிமாவே பண்ண முடியாதா, சரி ஃபாரினில் ஏதாவது வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணுறார். அவருடைய நண்பர் ஃபாரினுக்கு போகிறார். போகலான்னு முடிவு பண்ணுற சமயம் பாஸ்கர் திருப்பதி பெருமாளவே தரிசனம் பண்ணிட்டு சென்னைக்கு வர்றார். ஸோ ஜனவரி, அது ஜனவரி ஃபஸ்ட்டு. இந்த ப பட்டுன்னு ஒரு டைரக்டரு கலைஞர்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, மைண்ட் செட் ஆகிடுச்சு அவர் கலைஞர்களுக்கு. தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு வந்து அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது. கலைஞானம் அவர்களுக்கும் இந்த பட்டு டைரக்டர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது. அப்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது வந்து சரி டைரக்டர் நம்ம, ஏன்னா இப்போவே இப்படி இருந்தார் அப்படின்னா நாளைக்கு படம் பண்ணும்போது வந்து சரியாக இருக்காதுன்னு சொல்லி கலைஞானம் மைண்ட் செட் பண்ணிட்டார். இப்போ பாஸ்கர் திருப்பதியிலேருந்து இங்கே வர்றாங்க. வந்து பார்த்துட்டு திருப்பதி லட்டை கொடுக்குறதுக்கு வர்றார். திருப்பதி உங்கள் புண்ணியத்தில் நல்லா போயிட்டு வந்துட்டேன், திருப்பதி லட்டுன்னு கையில் கொடுக்குறாரு. இவர் திருப்பதி லட்டை வாங்கிட்டு கையில் நூற்றி ஒரு ரூபா கையில் தர்றார். இந்த நூற்றி ஒரு ரூபா வச்சுக்க பாஸ்கர் அப்படின்னு. திரு திருப்பதி போது நூறுரூவா கொடுத்தீங்க, இப்போ நான் நூற்றி ஒரு ரூபா தர்றீங்கன்றார். இது அட்வான்ஸ் அப்படின்றார். புரியல அப்படின்றார். அடுத்த படத்துக்கு நீ தான் டைரக்ஷன், நான் பண்ணுற ஃபஸ்ட்டு. இதில் என்னென்னா பைரவி வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து கலைஞானம், பாஸ்கருக்கு ஃபஸ்ட்டு படம். ஸோ ரஜினி சாருக்கு ஃபஸ்ட்டு ஹீரோ, கலைப்புலி எஸ் அதை எஸ் தானுக்கு வந்து ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூஷன் படம் அது பைரவி. இந்த பைரவி வந்து எத்தனை பேர் தலைகளை திருப்பி போட்டிருப்பாருங்க வாழ்க்கையில், மிகப்பெரிய உச்சத்தை கொண்டு போய் விட்டுருக்கு. ஸோ அப்போ பாஸ்கரை வந்து கமிட் பண்ணுறாரு கலைஞானம் சார், நீ தான் டைரக்டர் போது. இல்லைங்க நீங்கள் பட்டு ஃபிக்ஸ் பண்ணி, நான் வேணா என்ன விஷயம் ஏதோ பேசுகிறேங்க போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ தான் டைரக்ட் பண்ணுற விட்டுரு அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில். ஸோ பாஸ்கர் திருப்பதி பண்ணது ரஜினி சார் படம் அப்படின்னு அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. கதை அண்ட் தயாரிப்பு மட்டும் கலைஞானம் அவர்கள். ஸோ டைரக்ஷன் பாஸ்கர் பண்ணுறாங்க. அப்போது ஃபினான்ஷியலாக எல்லாம் பார்க்கும்போது தேவர் ஃபிலிம்ஸில் போய் ஸோ அவங்க கலைஞானம் அவர்கள் வந்து இது மாதிரி நான் ஸோ படம் அடுத்த வாரம் ஸ்டார்ட் பண்ண போகலான் இருக்கேன், டேட்ஸ் எல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்கும்போது யார் ஹீரோ அப்படின்னு கேட்டிருக்காரு. ரஜினிகாந்த் பேர் அப்படின்னு சொன்னோன்னா, ரஜினியா, ஓ இந்த கேரக்டர் அவர் தாங்குவாரா, அவர் வில்லன் இமேஜியா, மக்கள் மத்தியில் வந்து எப்படி அவர் எடுப்படும், ஹீரோ மாற்று அப்படின்ட்டாராம் தேவர் ஃபிலிம்ஸ். உடனே இவர் வந்து ஐயா இல்லை, தயவுசெய்து இதை நான் மாற்ற முடியாது, இந்த கதையை ரஜினியை வச்சு தான் நான் உருவாக்கியிருக்கேன். ஏன்னா அவர் வந்து சாதாரண ஒரு ஆள் கிடையாது, அவர் அவருடைய வளர்ச்சி எங்கேயோ போய் நிற்குங்கிறதே என்னுடைய மனசு சொல்லிகிட்டே இருக்குது. அவருக்காக உருவான கதை தான் ஸோ அந்த பைரவி. இல்லை நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன் வேற, ரஜினி நீ தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் முத வேணான்னு சொன்னார், நான் வில்லனா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இது போதும், ஹீரோவாக நான் போக விரும்பலன்னு சொல்லிட்டார் ரஜினி. ஆனால் நான் ப்ரெஷர் கொடுத்துருக்கேன், நீ தான் ஹீரோ, உன்னை ஹீரோவாக்குறேன், ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், இப்போ போய் நான் மாற்றினேன்னா அது எனக்கு மரியாதை இருக்காது, ரஜினி அப்செட் ஆயிடுவார், ஸோ வேணான்னு சொல்ல நான் சம்மதிக்க வச்சுருக்கேன். இல்லை ஏன் நீங்கள் இதில் அதான் மாற்றம் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டு பெறப்பட்டு வந்துட்டாராம். தேவருக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை, ரஜினியை ஹீரோவாக்கில் உடன்பாடு கிடையாது. அவங்க வந்து எம்ஜிஆரை வச்சு எவ்வளோ படங்கள் பண்ண தேவர் ஃபிலிம்ஸு, அவர் ஒரு கணக்கு போடுறாரு.
தேவர் ஃபிலிம்ஸ்.
ஸோ அதை ரஜினினா வில்லன், அந்த இமேஜ் அவ்வளோதான், மெயினான ரோல், வெயிட்டான ரோல், இது எப்படி ரஜினி தாங்குவார் அப்படிங்கிற ஒரு மேட்டர் தான் தேவர் ஃபிலிம்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு மறுநாள் வந்து கலைஞர்த்த தேவர் கூப்பிட்டாராம், எவா என்ன நீ பாட்டுக்கு வந்த, நீ பாட்டு போயிட்ட, ஹீரோ மாற்றினா அதாவது நீ அடுத்தடுத்த படங்கள் போகலாம் செய்யலாம் தானே சொல்கிறேன், உன் நன்மை தானே சொல்கிறேன் நான், எனக்கு பணம் தரதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை உனக்கு, நீ வாழ்க்கையில் முன்னுக்கு வா அப்படின்னு திருப்பியும் சொல்கிறேன். நான் நான் படம் பண்ணுன்னா பைரவி படம் பண்ணுவேன், ஸோ ரஜினி தான் ஹீரோ, இல்லைன்னா நான் படமே பண்ணலை, எப்போ எனக்கு பணம் வருதோ அன்றைக்கி வச்சு நான் அந்த படத்தை பண்ணிக்கிறேன், ஸோ ரஜினிகிட்ட நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டானா. இவ்வளோ பிடிவாதமாக இருக்கே, சரி போ பண்ணு அப்படின்னு சொல்லி என்ன வேணும்னு இருக்காரு.
ஆ.
ஸோ ரஜினிக்கு வந்து சம்பளம் பேசி இருபத்தஞ்சாயிரரூபா, அது சம்பளம் அதிகமாக வாங்குற அந்த படத்தை ரஜினி சார் இருபத்தஞ்சாயிரரூபா பேசிட்டேன், ஒரு அஞ்சாயிரரூவா அவருக்கு அட்வான்ஸை கொடுத்துடலாம், மற்றது சின்ன சின்ன இதுக்கு பண்ணலாம் அப்படிங்கும்போது டக்குன்னு தேவரம்னா கையில் ஒரு ஐம்பதாயிரம் கையில் கொடுத்துட்டாங்க. ஓகே, நீ யாரை வச்சு பண்ணாலும் நானும் சொல்லிட்டேன், நீ கேட்க மாட்டேங்கிற, ரஜினி தான்ற, சரி உன் தலையெழுத்து எப்படின்னு தெரியாது, ஓடிச்சின்னா நல்லா வா, ஓடலைன்னா திரும்பி டிஸ்கஷனுக்கு வான்னு சொல்லிட்டாரா தேவர். அவர் நம்பிக்கை படம் நல்லா வருங்கன்னு சொல்லி தேவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளில போய் ரஜினிக்கு அட்வான்ஸ் கொடுத்து அந்த படம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பாஸ்கர் டைரக்ஷனில் எல்லாம் ஃபஸ்ட்டாக ஓப்பன் பண்ணுறாங்க. படம் உருவாது. ஸ்ரீகாந்த் கதை சொல்லி ரஜினிகிட்ட சொல்லியாச்சு, ஸ்ரீபிரியா ஹீரோயின். பட் அது என்னென்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் எடுக்கிறாங்க. அப்போது வந்து கலர் படம் அப்போ தான் வருது, கொஞ்சம் அது எக்ஸ்பென்சிவானது.
ஈஸ்ட்மன் கலர் சொல்லுவாங்களா சார்?
ஆமாம், ஈஸ்ட்மேன் கலர் இது அது. ஸோ அதனால் கொஞ்சம் செலவு அதிகமாக வரும். ஏன்னா இப்போ டிஸ்க்கு இப்போ சிப்பு உங்களுக்கு தூக்கி போட்டு பண்ணிட்டே இருக்கலாம். அப்போ ஃபிலிம் ரோல் பயங்கர காஸ்ட்லி.
ஆமா, ஒரு அடினாலே இவ்வளோ தூரம்.
ஆமாம், ஸோ பயங்கர காஸ்ட்லி அது. அதனால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுக்கலாம் முடிவு பண்ணார் கலைஞானா. பரவாயில்ல. அப்போ அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் வந்து இன்னும் வரலை. அது கலர் படம் ஒன்று ரெண்டு வருது, அப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வரும். எயிட்டிஸ்க்கு அப்புறம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் ஃபிலிமில் வந்துச்சு படங்களே. இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணும்போது ஓகே அப்படின்ட்டாங்க அதில். ஸோ கதை உருவாது. இப்படிலாம் போகும்போது படம் வந்து நல்லா வந்துக்கிட்டு இருக்கு படம். அதில் ரஜினி சார் வந்து இந்த கலைஞானத்துக்கு அதை மிகப்பெரிய ஒரு thanks சொன்னார். இந்த இந்த வாழ்க்கையில் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேங்க, இந்த நன்றி எனக்கு எப்போவுமே இருக்கும், என்னை ஹீரோவாக்கிட்டீங்க, அது கதை நல்லா இருக்குது, படம் பாஸ்கரும் வந்து பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி படம் டோட்டலாக நல்லா வருதுங்கிற மைண்ட் செட் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரியும் ரஜினி, படம் அந்த கதை அந்த மாதிரி, நீ உன்னை வந்து கலரே மாற்றுறேன், இது வரைக்கும் உன்னோட இமேஜ் இருக்குல்ல ஆடியன்ஸ் மத்தியில், இந்த படம் வந்ததுக்கப்புறம் உனக்கு வேறு ஆடியன்ஸ் வருவான் பார், நீ பார்த்து எழுதி வச்சுக்கோன்னு கலைஞன் அடித்து சொன்னார். அதை பாஸ்கர்னு சொல்லிட்டார். பிரமாதமாக இருக்குது ஸ்கிரிப்டு, அழகாக உன்னை வச்சு செதுக்கிட்டு இருக்கேன், உன்னோட ஸ்டைல் மேனேஜ் இதில் வந்து பிரமாதம் பண்ணிகிட்டு இருக்கு, படம் கிட்டத்தட்ட நெருங்கி வருது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தங்கச்சி சென்டிமெண்ட் இருக்கும் ஒன்று. இப்போ முள்ளும் மலரும் படத்தில் எப்படி சோபா ரஜினி தங்கச்சி சென்டிமெண்ட் இருந்தோ, இதுலேயும் வந்து அண்ணன் சென்டிமெண்ட் தான். கதை பேஸே அந்த கதை தான் அது. ஸோ பைரவின்ற தங்கச்சி கேரக்டர் தான். அதில் வந்து தங்கச்சி கீதா பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி கலைஞரை வந்து பைரவி டைட்டில் வைக்கல. இதுக்கு முன்னாடி டைட்டில் என்னென்னா விஸ்வாசம் உள்ள வேலைக்காரன், இதுதான் டைட்டில். ஏன்னா ஸ்ரீகாந்த் பெரிய பண்ணையார், அவர் வீட்டில் வேலைக்கு இருக்கிற மூக்கைன்ற கேரக்டர் ரஜினி பண்ணியிருப்பார். ஸோ முதலாளி எதை சொன்னாலும் செய்வார். இவருக்காக ஜெயிலுக்கு போயிட்ட ஒரு ஒரு கேரக்டர். அந்த நேரத்தில் தான் அவங்களோட ஃபேமிலியை விளையாடிடுவார்னு கதை அப்படி போகணும்னு வச்சுங்களேன். அப்போது பாஸ்கர் சார் தான் சொல்கிறாரு, விசுவாசம் உள்ள வேலைக்காரன் வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்குது, டக்குன்னு ஆடியன்ஸ்ட்டு போய் ரிஜிஸ்டர் ஆகலை சார், கொஞ்சம் ரொம்ப ஓல்டு பேட்டர்னாக இருக்குது. ஸோ இதில் தங்கச்சி கேரக்டர் பைரவி வருது இல்லையா, நீங்கள் பைரவின்னு வச்சா லேடிஸ் டைட்டில் அது, ரெண்டாவது சாமி பேர் அம்மன் பேர் வேறு, இம்மிட்ட ரீச் ஆகும்போது தான் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி கலைஞனும் ஒத்துக்கிட்டாராம். விசுவாசமுள்ள வேலைக்காரன் டைட்டில் தூக்கிட்டு பைரவின்னு வச்சுருக்காங்க.
இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை படத்தில் வந்து ரஜினியும் சரத்பாபு வீட்டில் போய் மோதிட்டு வர்றாரு பார்த்தீங்களா ஊரில். ஸோ இந்த நாளை குறித்து வச்சுக்க டைரியிலும் டைலாக் பேசிட்டு வர்றார், அடிச்சு பேசிட்டு வர்றாரு. இதே மேட்டரை வந்து பைரவியில் ஒரு சீன் வச்சுருப்பாங்க. ஸ்ரீகாந்த் வீட்டுக்குள்ளே போய் ரஜினி வந்து இந்த சாட்டை, இன்றைக்கி நம்ம எங்கூட்டு பிள்ளையில் எம்ஜிஆர் சாட்டையை வச்சுட்டு விஜய் சாட்டையை வச்சிருக்கும்போது, ஸோ பைரவியில் ரஜினி அன்னைக்கு ஒரு சாட்டையை வச்சுட்டு ஒரு மேட்டர் ஒன்று பண்ணியிருப்பார். பிரமாதம் பாருங்க ஷாட்டு. ஸோ இப்படி படங்கள் போகுது. இப்போது தங்கச்சி வந்து இறந்ததுக்கு அப்புறமேலு ரொம்ப ஃபீல் பண்ணுறது மாதிரி வரும்போது ஒரு சாங் ஒன்று ரெடி பண்ணுறாங்க. இப்போ கலைஞானம் வந்து இந்த சாங் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் டிஎம்எஸ் பாடியிருப்பாங்க அந்த சாங். பாஸ்கர் சாரும் வந்து இதெல்லாம் மேக்கிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை ஒன்று பண்ணுறாங்க. அப்போ ரஜினி சாருக்கு இதில் உடன்பாடு இல்லை இந்த சாங்கில் மட்டும். என்னென்னா இப்போ முள்ளு மலரும் படத்தில் ரஜினிக்கு ஒரு கை இருக்காது, தங்கச்சி சென்டிமெண்ட்டு ஒரு கை இருக்காது, சாலையை போயிட்டு வருவார். பைரவி படத்தில் ஒரு கால் இருக்காது, அது அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டு ஒரு கால் இருக்காது. ஸோ கான்ட்ராஸ்டாக இருக்கும் பாரு அப்படின்னு. அது கலர் படம், அது பிளாக் அண்ட் ஒயிட் படம். ஸோ தங்கச்சி இறந்து போன ஃபீல் அப்படியே உட்காந்துருப்பாங்க. அவருடைய சமாதியில் போகும்போது ஒரு சாங் ஒன்று ஓப்பன் ஆகும். சாங் ஒன்று வந்து ரெக்கார்டிங்லாம் பண்ணிட்டாங்க. கலைஞானம் சொல்லி கவிஞர் பாட்டு எழுதி மியூசிக் பண்ணி சாங் ரெக்கார்டிங் ஆகிடுச்சு. ரஜினிகிட்ட போட்டு காமிக்கும் போது வந்து ரஜினி சார் கொஞ்சம் ஆஃப் ஆகிறார். சார் இந்த சாங் வந்து சிவாஜி சார் பண்ணுறது மாதிரி இருக்குது, அருமையாக இருக்கும், நான் இதை பண்ண முடியுமா, என்னால் நடிக்க முடியுமா அப்புறம் ரஜினி சார் திரும்பி திரும்பி கேட்குறாராம். கலைஞானம் என்ன ரஜினி போய் திடீர்னு சொல்கிற, நீ இவ்வளோ பண்ணி முடிச்சிட்ட, படத்திலே ஹைலைட் சாங் இதுன்னு கலைஞானம் ஒரு பக்கம் சொல்கிறார். இன்னொரு பக்கம் பாஸ்கர் சார் வந்து ரஜினி படத்திலே இந்த சாங் ஹைலைட், நீ எதுக்கு யோசிக்காத, உன்னை எப்படி நான் ஸ்டைலாக மேக்கிங் பண்ணி கொண்டு வரணுமோ அந்தளவுக்கு நான் பண்ணிக்கிறேன். அப்போ இந்த ஸ்டிக்கு வச்சு ரெண்டு இந்த காலில் நல்லா ஸ்டிக்கு வச்சுட்டு வருவார். இந்த சமாதியில் பாடுவார், இல்லை அப்படியே ஃபுல் நைட் எஃபெக்ட்லேயே ஒரு சாங் நான் உன்னை பண்ணிக்கிறேன்ட்டு பாஸ்கர் சார் சொல்லிட்டார். ரஜினி சாருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, இந்த இந்த சாங் மட்டும் நீங்கள் எடுத்துருங்க, இது போல் ஒரு சீன் ஒன்று வச்சு நீங்கள் அதை கொண்டு போயிருங்க அப்படின்ட்டாங்களாம். பட் சாங் பார்த்தீங்கன்னா வரிகள்லாம் அவ்வளோ அருமையான வரிகள் இது. அப்போ பாஸ்கர் சார் ஒரு விஷயத்தை வந்து ரஜினிகிட்ட ஸ்பெஷலாக சொல்கிறாராம், ரஜினி இந்த சாங் நம்ம ஷூட் பண்ணுறோம், இது வந்து தியேட்டரில் கிளாப்ஸ் சொல்ல ஒன்ஸ் மோர் கேட்பாங்க, ஒன்று பயங்கர சிம்பத்தி சென்டிமெண்ட் இது. ஒருவேளை இந்த சாங்கு வந்து சரியா இல்லைன்னு தியேட்டரில் ஆடியன்ஸ் எந்திரிச்சு போகிறான், தம் அடிக்க போகிறான், வெளில போகிறான்னா நான் சினிமா அடுத்த படம் நான் பண்ணல, சேலஞ்ச் பண்ணுறேன் விட்ட அப்படின்னாராம். ஸோ இப்படி என்னடா டைரக்டர் இப்படி ஒரு பக்கம் சொல்கிறாரு, ப்ரொடியூசர் ஒரு பக்கம் இந்த சாங் நல்லா இருக்குன்னு சொல்கிற போது ரஜினி சார் சரி ஓகே பண்ணுவோன்னு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ண சாங் ரஜினி சார் அந்த சாங்கு நண்டூறுது நரியூறுது நான் வளர்த்த செல்ல கிளி தன் ஸோ அந்த ஒரு சாங் இது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணார் அந்த சாங்கு. படம் முடியுது. ஸோ படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ நம்ம பாண்டி பஜார் ராஜகுமாரி தேட்டர், இப்போ அந்த காம்ப்ளெக்ஸ் கிடையாது, அதில் படம் ரிலீஸ். அப்போ பாஸ்கர் சாரும் ரஜினி கலைஞர் எல்லா படத்துக்கு போய் ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குறாங்க.
பார்த்தா படத்தில் ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக இருக்குது. ரஜினி வர சீன்லாம் நிறையா சீன் கிளாப்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்டைலாக பண்ணியிருப்பார். திரும்புறது, பேசுகிற டயலாக்லாம் ரஜினி வேறு ஸ்டைலில் இருக்கும் மேக்கிங்கில். இன்ட்ரோலுக்கு முன்னாடி, இன்ட்ரோலுக்கு அப்புறம் வேறு ஒரு ரஜினி ஸ்டைலில் இருப்பான். இந்த சாங் வரும்போது பார்த்தீங்கன்னா தியேட்டரையே பின் ட்ராப் சைலண்டாக, ஒரு இன்ச்சு நேரில் ஆடியன்ஸ் ஒருத்தர் வெளில போல் சைலண்டாக சாங் போயிட்டுருக்கு. ரசித்து பார்த்தோன்னா சில பேர் வந்து இந்த அழுகிற சவுண்டு கேட்குதான், சில பேர் அப்படியே சோகமாக பார்த்துட்டு பிரமாதமாக இருக்கே அப்படின்னு, அதாவது அந்த மைல்டு பின் ட்ராப் சவுண்டில் பேசுறது கேட்குது ஆடியன்ஸ். அப்போதான் பாஸ்கர் சொன்னாராம், சொன்னது இருக்கா கரெக்டாக அப்படிங்கும்போது ரஜினி சார் வந்து எதிர்பார்க்கலாம் சார் இதை. ஏன்னா இந்த சாங்கு தியேட்டரில் படம் ரஜினி சார் படம் பார்த்துட்டு இருக்கும்போது வெளியில் வேற போகிறார், தம் அடிக்க போயிட்டாராம். சிகரெட் ஒரு பாக்கெட் சிகரெட்டை ஒரு ரெண்டு நிமிஷத்தில் காலி பண்ணியிருக்காரு ரஜினி சார். என்ன ரஜினி உட்காந்துருந்து எங்கே போயிருக்காரு, அந்த சாங் வரப்போகுது, வர்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சு ரஜினி சார் வெளில போயிட்டார். என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு தெரியல, ஒரு இல்லை மாறி வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பாக்கெட் சிகரெட் அடித்து காலி பண்ணியிருக்காரு ரெண்டு நிமிஷத்தில். பத்து அது இருபது பேக்கெட், அது இருபது சிகரெட் இருக்கும் ஒரு பாக்கெட்டில். பாஸ்கர் வந்து என்ன ரஜினி இவ்வளோ சிகரெட் அடிச்சு நீ பாட்டு போட்டுக்கிட்டே இருக்க, நீ வா டென்ஷன் ஆகாத, நான் இருக்கேன், நீ வா, சாங் வரப்போகுது, நீ வந்து பாரும்போது நான் வரல சார், நீங்கள் போய் பார்த்துட்டு சொல்லுங்கள் ரெஸ்பான்ஸ் அப்படின்ட்டான். நீ வா, நீ தானே பார்க்கணும், உன்ட்ட ஒரு சேலஞ்ச் பண்ணுறீங்க நான் அப்படின்னு சொல்லி தியேட்டரில் போய் உள்ளே உட்கார வச்சு படம் பார்த்தா ரிசல்ட்டு கண்ணா பின்னான்னு வந்தோன்னு ரஜினி சார் எதிர்பார்க்கல, பாஸ்கரை கட்டி பிடிச்சி உண்மையிலே நான் நான் எதிர்பார்க்கல சார் இதை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாகி தானு தான் தமிழ்நாடு பூரா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி போஸ்டர்லாம் கலக்கிட்டார் அவர். போஸ்டர் அடித்து பண்ணும்போது இதில் டைட்டிலில் வந்து சூப்பர் ஸ்டார்னு போடலாம், ரஜினியோட ரேஞ்சே வேறு மாதிரி இருக்குன்னு தானு சொல்லும் போது தான் ரஜினி சார் அதை அக்செப்ட் பண்ண மாட்டார். எப்படி இந்த சாங்குக்கு வேணாம்னு சொல்லி பண்ணாரோ, பட் வந்து சூப்பர் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் வந்து நீங்கள் டைட்டில்லாம் தயவுசெய்து போட்டுறாதீங்க. ஏன்னா கமல்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் சார், சிவாஜி சார், எம்ஜிஆர் அரசியல் போனால் கூட ஒரு படங்கள் அப்போ தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கடையில் நான் இப்போ வந்து நேற்று வந்தவன் நேற்று வந்தவனுக்கு போய் நீங்கள் சூப்பர் ஸ்டார் போட்டிங்கன்னா மரியாதை இல்லை, தயவுசெய்து போடாதீங்கன்ட்டாரான். ஆனால் தான் வந்து போஸ்டர்லாம் அடித்தார், போஸ்டர் அடித்தார், போஸ்டர் கலக்கிட்டாங்க, டைட்டில் மட்டும் அதில் வேணான்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் மட்டும் டைட்டில் வரும். படம் மெகா ஹிட் ஆகி சூப்பர் டச். இதை அப்படியே ஒரு பக்கம் கட் பண்ணிங்கன்னா கலைஞர் அவர்களுக்கு இந்த நன்றி மறக்காமல் ரஜினிகாந்தனுடைய வளர்ச்சி வந்து அடுத்த லெவலுக்கு போகுது. பாஸ்கர் சார் அடுத்த படம் ஒன்று பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்க. ரஜினி சார் பார்த்தீங்கன்னா டப்புன்னு பார்த்து சர சரன்னு உள்ளே மேலே போயிட்டார். டேட்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லை, பணம் ரெமினேஷன் ஏறிடுச்சு. பாஸ்கர் சார்கிட்ட வந்து சரி அடுத்து நம்ம ஒரு படம் பண்ணுவோம் சார் அப்படிங்கிற ஒரு மேட்டரில் ஃபினிஷ் பண்ணுறாங்க. அவருடைய சந்திப்புகள் நட்பெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு ஒரு பக்கம் ஒரு பக்கம். ஸோ அவருடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவில் ஆயிடுச்சு, ஒரு ரேஞ்ச் வேறு மாதிரி போயிடுது. சமீபத்தில் இதனுடைய நன்றி கணக்கு இன்னமும் கலைஞானம் அவர்களும் ரஜினி அவர்களும் எப்போ வேணாலும் அவர் அதை ஃபோன் கான்டாக்டில் பர்சனலாக மீட் பண்ணி பண்ணும்போது அவங்க சிரமத்தில் கொஞ்சம் சிரமம்னா நல்லா தான் இருக்காங்க. இருந்தாலும் இவர் ஏதாவது ஒரு ஒரு விஷயம் ரஜினி சார் பண்ணணும் கலைஞானம் சாருக்கு அப்படின்னு சொல்லும் போது வந்து அதை பாஸ்கர் சார் இறந்துட்டாங்க, டைரக்டர் இறந்துட்டாங்க. ஸோ கலைஞானம் சாருக்கு ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு அவர் நினைக்கும் போது தான் கலைஞானம் சாருக்கு ஒரு அன்பாக ஒரு விஷயத்தை வந்து வீடை ஒன்று பண்ணாங்க.
இவரும் நமக்கு வந்து அவரை வளர்த்து விட்டவர் அப்படிங்கிற நன்றிக்காக செஞ்ச ஒரு விஷயந்தான். அதனால் எதையுமே சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. கலைஞன் சாரும் பெருசாக ஒன்றும் ஃபோக்கஸ் பண்ணிக்கல அதை. ஸோ இப்படி நடந்த ஒரு விஷயம் தான் கலைஞன் அவர்கள் தூக்கி விட்டதுக்கு அவர் செஞ்ச நன்றி கடன் இது. இது மாதிரி வந்து இந்த நிறைய பேருக்கு பண்ணியிருக்காரு. ஸோ எஸ்பி முத்துராமன் சார் தூக்கி விட்டது மாதிரி அவருக்கு பாண்டியன் படம் பண்ணி கொடுத்து சம்பளமே இல்லாமல் பாண்டியன் படம் கொடுத்து வர்ற லாபத்தில் ஷேர் பண்ணாங்க. வி கே ராமசாமி அந்த குரூப்பில் வந்து ஒரு படம் பண்ணி அருணாச்சலம் பண்ணி அதில் வர்ற ஷேரெல்லாம் எல்லாத்துக்கும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஷேர் பண்ணி கொடுத்தாங்க.
அருணாச்சலம் படத்தில் ஷேர் பண்ணி கொடுத்தாங்களா?
ஆமாம், எல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்தாரு.
ஆ.
ஸோ வர்ற லாபத்தில் பூரா படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, சுந்தர்சி பண்ணப்படாது. ஸோ சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதில் வர்ற ப்ராஃபிட்டை பூரா ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. ஸோ இது மாதிரி ரஜினி சார் வந்து யாராவது தெரியாமல் பண்ணுற விஷயங்கள் நிறையா இருக்குது சார். அது சொல்லிகிட்டே போகலாம். அவர் வந்து உதவிகள் செ சொல்கிற செய்கிறத சொல்கிறது கிடையாது அவர். அது ஸோ இப்படி நிறையா விஷயங்கள் அவர் பண்ணியிருக்கார். நீங்கள்
பொதுவாக வந்து நம்மளை வளர்த்த விட்டவங்கள வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த ஹீரோக்கள் திரும்ப பார்க்குறதே கிடையாது அப்படின்வாங்க. நடிகர் ரஜினிகாந்தை வந்து கண்டுபிடிச்சது வந்து பாலச்சந்திரன் நான் சொல்லிக்கலாம். நம்ம அவரு ஒரு சின்னதாக ஒரு சர்க்கிளில் இருந்தப்போ அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு திரும்ப இவரே கூப்பிட்டு அந்த தயாரிப்பு நிறுவனத்தில் நடிச்சு கொடுத்ததெல்லாம் உண்மைதானே?
உண்மைதான் உண்மைதான் சார். ஏன்னா கவிதாலயா அப்படிங்கிற ஒரு பேனர் வந்து ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணுறத ஃபஸ்ட்டு படமே வந்து நான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுற ரஜினி, அதில் நீ தான் ஹீரோ அப்படின்றார். அப்படி உருவான படம் தான் நெற்றிக்கண். அதுதான் கவிதாலயா பேனர் ஃபஸ்ட்டு உருவாகுது. Eighty one something, S P Muthuraman direction. So Rajini dual ரோலில் பண்ணது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட், கலெக்ஷன் அள்ளி அடித்து இரநூறு நாளைக்கு மேலே ஓடின படம். கவிதாலயா பேனர் வந்து அப்படி ஸ்டாண்ட் பையாக நிற்கிது. அதுக்கப்புறம் அந்த பேனரில் வந்து பாலச்சந்தர் வந்து அடுத்தடுத்த படங்கள் பண்ணுறாரு. கவிதாலயிலே வந்து ரஜினியும் நிறைய படங்கள் நீ பண்ணணும்னு சொல்லும்போது நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் பண்ணுறேன் சார்ன்ட்டார். ஸோ அப்புறம் அண்ணாமலை உருவாச்சு. அண்ணாமலை உருவாகுது. அப்புறம் வர்றாங்க. இடையில வந்து அவர் கொஞ்சம் படங்கள் பாலச்சந்தர் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் தொய்வு வருது. சீரியலுக்கு போகிறாரு. சீரியலில் போய் சில சீரியல் பண்ணுறாரு, ஹிட் ஆகுது. இருந்தாலும் கொஞ்சம் அந்த மெம்பர்ஷிப் அவங்களுடைய மெம்பர்ஸ் நிறையா இன்க்ரீஸ் பண்ணுறதுனால சில தேவைகள் அதிகமாக வருது. அப்போது கொஞ்சம் சிரமத்தில் இருக்கிறதா ஒரு தகவல் வந்து ரஜினி சார் கேள்விப்பட்டதான். நான் இருக்கும்போது நீங்கள் என்கிட்ட சொல்லலாமே, நீங்கள் இப்படி சைலண்டாக இருந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயத்த சொல்லி தான் கவிதையாளருக்கு வந்து திருப்பி நிறையா படங்கள் பண்ணாங்க. முத்து படம் ஒரு மிகப்பெரிய அளவில் பண்ணி அது வந்து கலக்கிச்சு. ஜப்பான் ஃபாரினில் போய் ரீச் ஆனதே அந்த படம் முத்து ஒன்று போய் கலக்கி ஜப்பானில் போய் மிகப்பெரிய ரெக்கார்ட் பண்ணது ஒரு விஷயம் அது. ஸோ இப்படி வந்து தன்னை அறிமுகப்படுத்தணும் சரி, தன்னை வளர்த்து விட்ட எஸ்பிஎம்முக்கும் சரி, வந்து ஹீரோவாக்கான கலைஞன் அவர்களுக்கும் சரி, நிறைய பேருக்கு வந்து நிறைய உதவிகள் அவர் வந்து ரஜினி சார் செஞ்சுருக்காங்க.
ஏன் எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான தகவல்கள்லாம் பெருசாக வெளில வர்றது இல்லைல்ல, அதனால தான் நான் கேட்டேன். நான் ரஜினி அவர்கள் சம்பாதித்தார் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் வருது தவிர அவரை வளர்த்து விட்டவர்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சாரா அப்படின்ற மாதிரி.
அதான் சொல்லுங்களேன், இப்போ கிட்ட நாலஞ்சு லிஸ்ட்டாக சொல்லியாச்சு, இன்னமும் நிறையா இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். அதான் சொல்லல, ஒருத்தர் நூறுரூவா தர்றது இப்போ நூறுரூவா அவர் கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயமா? அது கிடையாது. அவருடைய படித்த இன்ஸ்டியூட் மாணவர்கள், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவருக்கு எத்தனை லட்சங்கள் கொடுத்துருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
அது நண்பர்களுக்கு சொல்கிறது வந்து அது வந்து முறையாது. கூடவே இருந்த ஒன்றா நண்பர்கள் ஒரு சிகரெட்டை வாங்கி அஞ்சு பேர் ஆளுக்கு ஒரு தம்மு பண்ணவங்க, ஒரு டீயை வாங்கி ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. இப்படி நண்பர்கள். இவர் வளர்ந்துட்டார், சூப்பர் ஸ்டார் ஆகிட்டு மிகப்பெரிய வந்து உச்சத்துக்கு போயிட்டார். மற்ற நண்பர்கள் நாலு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்க. அவர்களுக்கு எவ்வளோ உதவிகள் செஞ்சுருக்காங்க அதை. ஸோ அதனால் செய்கிற உதவிகள் வந்து சொல்கிறத வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. ரஜினி சாருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் வேறு அது மட்டும்.
ஸோ இப்போ ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக வந்து நம்மளை வந்து பெருசாக தெரியாது அவர் என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம். அதிகமாக வி விரும்பி பார்க்குற படங்கள் வந்து யார் யாரோட படங்கள்லாம் விரும்பி பார்ப்பார் அதிகமாக?
எல்லா படத்தையும் பார்ப்பார் சார். நீங்கள் பர்டிகுலராக இவங்க படம் தான் பார்க்கணும், இவங்க படம் தான் பார்க்கணும் அப்படிங்கிற லிஸ்ட்டுக்குள்ளேயே போக மாட்டார் சார் அவர். அதை பழைய அன்னைக்கு இருந்த ரேஞ்சிலையும் அன்னன்னைக்கே வந்து சிவாஜி படம், கமல் படம் பார்த்துட்டு ஒரு ரிசல்ட்டை கூப்பிட்டு சொல்லுவார் ஃபோனில். இன்றைக்கும் அது பண்ணிகிட்டு இருக்கார். எந்த படங்கள் வந்தாலும் ஒரு ரிசல்ட்டை கேட்டுருவார். அவங்களோட அவங்க கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போய் ஃபஸ்ட்டு படம் பார்க்க சொல்லிடுவாங்க. படம் பார்த்துட்டு வந்து ரிசல்ட் எப்படி இருக்குது, ஓகே நல்லா இருக்குது அப்படின்னா இவர் டக்குன்னு பார்த்துருவார். அப்படி தான் அமரன் படம் வந்து லாஸ்ட்டாக பார்த்துட்டு டைரக்டர் இந்த ராஜ்குமார் பெரியசாமி கூப்பிட்டு சிவகார்த்திகேயன் கூப்பிட்டு பக்கத்து ரைட் லெஃப்ட்டு உட்கார வச்சு ரெண்டு பேர் தொடையிலையும் கை வச்சு தட்டி கொடுத்து படம் பிரமாதம் இருக்குன்னு சொல்லிட்டு பாராட்டினார், வாழ்த்துக்களை சொன்னார். இன்ன வரைக்குமே ஒரு அப்டேட்டில் இருக்கார். நீங்கள் செவன்ட்டி ஃபைவ்ல உள்ள வந்து இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஐம்பது வருடம் இப்போ ஆரம்பிக்க போகுது. இந்த ஆகஸ்ட் தான் நம்ம கூலி படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அவர் ஐம்பதாவது வருட ஆரம்பம். ஸோ ஐம்பது வருஷமாக அவருடைய உழைப்பு சாதாரண கிடையாது. அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த டைரக்டர்கிட்ட கூப்பிட்டு தட்டி கொடுத்து அப்படியே போயிட்டுருக்காங்க. இவரோட நடித்தவர்கள் எல்லாமே எல்லாமே வயசாகி அப்பா கேரக்டர், தாத்தா கேரக்டர், அண்ணன் கேரக்டர் போயிட்டாங்க. இன்றைக்கும் இவர் வந்து ஹீரோவாக சூப்பர் ஸ்டாராக இருந்துகிட்டு இருக்காங்க. அதை அப்டேட்டில் இருந்துகிட்டு இருக்காங்க. அதான் ரீசன். இப்போ பார்த்தீங்கன்னா லோகேஷை கூப்பிட்டுருக்காரு, அடுத்து நெல்சனை கூப்பிட்டார், இப்போ அடுத்து இன்னும் அப்கமிங்கில் இருக்கிற டைரக்டர்ஸை கூப்பிட்றாரு. இதில் அட்லி கூட விரைவில் ஜாயின் பண்ணாலும் ஆகலாம் மேபி. ஏன்னா கரண்ட் பொசிஷனில் வந்து இன்றைக்கி வந்து பல்ஸ் யார்கிட்ட இருக்குது, டூ கே கிட்ஸ் என்ன கரண்ட் மெசேஜ் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும்னா உங்களுக்கு கூப்பிடுவார். என்ன விஷயம் பேசலாம் வா, ஓகே. கமிட் பண்ணுற வரைக்கும் தான் ஒரு டிஸ்கஷன். கமிட் பண்ணி கதை கேட்டு முடிச்சாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கதைக்குள்ளே போக மாட்டார். ஸோ டைரக்டர் சொல்கிறத மட்டும்தான் பண்ணுவார். அது மாட்டது அப்டேட்டில் இன்ன வரைக்கும் இருக்கிறனால தான் இன்றைக்கும் ஒரு படம் பண்ணால் லைன் அப்பில் இன்னொரு நாலு படம் கையில் வர வச்சிருக்காரு. வர மேட்டர்
ஏன்னா அவருடைய ஃப்ரெண்டு பகதூர்லாம் கூட சொல்லியிருக்காருல்ல, எப்போ பார்த்தாலும் திடீர்னு கதவு தொட்டாப்புல வீட்டில் வந்து சாப்பிட்டு அப்படி ஓரமாக படுத்து தூங்கின்னு இருப்பாப்புல, நான் கட்டில் படுத்துன்னு போய் ஒரு பாட்டு கீழே படுத்து தூங்கின்னு இருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். ஸோ அதனால தான் கேட்குறேன், பழைய நண்பர்களை அவர் ஒன்றும் மறக்கலல்ல அப்படின்ற மாதிரி.
மறக்க மாட்டார் சார். எப்படி சார் மறக்க முடியும்? மறக்காத கேரக்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க லிஸ்ட்டில் இன்றைக்கும்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்க சார் இப்படி. எனக்கு தெரிஞ்ச பல நடிகர்களே வந்து அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி டீ சாப்பிடும் போதோ சிகரெட் பிடிக்கும் போதெல்லாம் ஒன்றா இருந்தாங்க. ஒரே ஒரு படம் கிளிக் ஆனவொடனே அடுத்த நிமிஷமே பிளாக்ல போட்டாங்களாமே.
அது வந்து இன்றைக்கி இருக்கிற சில ஹீரோக்கள் வேணால் நீங்கள் சொல்கிற லிஸ்ட்டில் இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரஜினி சார் கிடையாது. அது நீங்கள் சொல்கிற லிஸ்ட்டில் வந்து என்னோடய பெஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டே வந்து பெரிய டைரக்டர், சரிங்களா?
அதை தான் கேட்குறேன் நான்.
மூணு நம்பர் வச்சுருக்கா. அப்படி ஒரு நம்பர் வந்து அவங்க சர்க்கிளுக்கு, எனக்கு ஒரு நம்பரை கொடுத்தாரு. அது எப்போ பார்த்தாலும் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கும். ஓகேங்களா? சரி, வளர்ந்துட்டாங்க. நம்ம கூட ஒன்றா சுற்றின ஃப்ரெண்டு தான் பெரிய டைரக்டர் ஆகிட்டான்.
சுவிட்ச் ஆஃப் நம்பரே என்கிட்ட கொடுக்குறான். இதுக்கு என்ன பண்ண முடியும்? இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்காங்க கண்டிப்பாக. ரஜினி சார் அப்படி கிடையாது. அவரோட நண்பர்களும் சரி, அவரோட வளர்த்து விட்டவர்களும் சரி, இன்றைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணா ஃபோன் எடுத்து பேசுவார், அவரே பேசுவார். அந்த கான்டாக்டில் கம்யூனிகேஷனில் தான் இருக்கார். இன்னமும் பெங்களூருக்கு போனால் நண்பர்கள் வீட்டு தான் போகிறார், பார்க்குறாரு. ஸோ ஆந்திரா தெலுங்கு டிஸ்ட்ரிக்ட், தெலுங்கு இது போனால் சிரஞ்சீவி, மோகன் பாபு எல்லார் வீட்டுக்கும் போகிறார். ஸோ கர்நாடகா போனோம்னா நம்ம அம்பரீஷ், அவங்க அசோக், இப்படி ஒரு லிஸ்ட்டு நீ அடுக்கிட்டு போகலாம். ஸோ ராஜகுமார் சுவாமியில் போய் வீட்டுக்கு போய் பார்த்து பேசிட்டு, இப்போ கூட பார்த்து பேசிட்டு வந்தேன் சிவராஜகுமார் போயிட்டு அவர் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி. ஸோ சென்னையில் நண்பர்களை மறக்காத, ஏன்னா அது மறக்க முடியாது சார். இன்றைக்கி இருக்கிறவங்க வேணா இந்த மறக்காத வாய்ப்பு இருக்கும்போது அவர் அன்னைக்கு இருந்து வளர்ந்து வந்தவர். தனக்கு உதவி பண்ணவர்களை மறக்கவே மாட்டார் அவர் லிஸ்ட்டில்.
சரிங்க சார். இன்னும் ரஜினி சாரை பற்றி ஒரு பத்து சதவீதம் சொல்லியிருக்கீங்க. மீதி இன்னும் நிறைய தகவல்கள் வந்து அடுத்த வீடியோக்குள்ள வரும் வீடியோக்குள்ள சொல்லலாம்.
<laughs> கண்டிப்பாக சார்,
இது ரஜினி ரசிகர்களுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரஜினி சாரை பற்றி இப்போ கரண்ட்டான விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது எல்லா சேனல்கள்லையும். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இல்லை, அதை பற்றி பேசுங்கன்னு நிறைய வந்தது. ஸோ அதனால தான் உங்ககிட்ட கேட்டோம். நீங்கள் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீன்றதுனால அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்னும் டீட்டெயிலாக பேசலாம் சார்.
கண்டிப்பாக சார், நிறைய பேசலாம். பஞ்சநாசலம் சாரை பற்றிலாம் விஷயங்கள் நிறைய ரஜினி சார் வந்து தூக்கி விட்டதில் பஞ்சநாசலுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. எஸ்பிஎம் பஞ்சநாசல் எப்படி கேபி பண்ணாங்களோ, பஞ்சநாசலம் சாரை பற்றி ரஜினி பற்றி காம்போல் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்காக பேசுவோம் சார்.
நன்றி சார்.
நன்றி.